ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு கல்லூரியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டாக இருந்தேன் மல்டிமீடியாவில். இப்போ இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, இத்தனை பேர் என்னை வந்து தடையாக இருக்காங்க அதெல்லாம் சொன்னாங்க இல்லையா? ஆனால் ஒரு கல்லூரியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை சரியாக செஞ்சுட்டே இருப்பாங்க. நானும் அந்த வேலையை, எனக்கு என்ன வேலையை கொடுக்கப்பட்டதோ அதை நான் சரியாக செஞ்சேன். மல்டிமீடியா சொல்லுவாங்க, அது அந்த டெக்னிக்கல் ஒர்க் பண்ணேன். எத்தனை வருஷம்? அஞ்சு வருஷம் செஞ்சேன். என்னுடைய சம்பளம் எவ்வளோவா இருந்தது? பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரமா மட்டும்தான் இருந்தது. இப்போது அது வந்து சரியான சம்பளமான்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது சுத்தமாக பத்தாது, சரிங்களா? அதை வச்சு சர்வைவ்லாம் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது நமக்கு இருக்க ஒரே சோர்ஸ் என்னன்னா யூடியூப்ல தான் சர்ச் பண்ணுவோம். How to earn மணி, எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கிறது. ஸோ அதோட வழிமுறைகள்லாம் பார்க்கும்போது ஐயாவுடைய சேனல் வந்து ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சது. அதை பார்த்தேன். அதில் நிறைய இருக்குது. அதில் இவரது நான் வந்து குறைஞ்சது ஒரு வருஷம் பார்த்துருப்போங்க வீடியோஸ் வந்து. ஐயா சொன்னார் இல்லையா, ஒருத்தரை நம்பணும், ஒருத்தரை நம்புகிறோம் அப்படின்னாக்கா எடுத்த அடுப்புலேயே நம்பக்கூடாது. நான் செஞ்ச வேலையில் என்னமோ எப்பவுமே பிஸியாகவே இருப்பேன், எனக்கு டைமே இருக்காது, லீவும் இருக்காது. அப்போ எனக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணதுனால எனக்கு ஒரு உத்வேகம் வந்துருச்சு. என்ன, ஏன்னா நான் சோர்வாக தான் இருந்தேன். வெறும் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த மாதம் இதுக்கு ஓட வேண்டியதுதான், கரெக்டா? ஸோ இந்த கிளாஸ் பார்த்ததுமே எனக்கு சரி நம்ம ஒரு முறை போய் பார்க்கலாம். அவருடைய நூற்றி எட்டு வீடியோக்களையும் நான் பார்த்தேன், சரிங்களா? ஒவ்வொரு வீடியோக்களையும் ஒரு முறை இல்லை, ஒரு வருஷம் நான் இப்போ எத்தனை முறை பார்த்துருப்பேன் பார்த்துங்க. தினந்தோறும் அட்லீஸ்ட் ஒரு வீடியோவாவது பார்ப்பேன். இதெல்லாம் தான் அந்த வேகத்தை உண்டு பண்ணுச்சு. இப்போ நீங்களும் வந்து நிச்சயமா ஒரு வீடியோ கூட பார்க்காத ஆள் இங்க இருக்கவே முடியாது. அப்படி ஒரு ஆளா இருக்காங்க அப்படின்னாக்கா நிச்சயமா அவங்க பணக்காரங்களா தான் இருக்கணும். இன்னொன்னு சார் சொன்ன மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணார் இல்லையா, இப்போ லாஸ்டா வந்து பேசினார் இல்லையா, எனக்கு வந்து நண்பர் ரெக்கமெண்ட் பண்ணாரு. அப்படி வந்து வரலாம் வீடியோவே பார்க்காம. சரி, விஷயத்துக்கு வந்துடுறேன். சரி, இவரோட வீடியோ பார்த்துட்டு வந்தேன் இல்லையா, சரி, அன்னைக்கு என்னுடைய சம்பளம் எவ்வளவா இருந்தது? வெறும் பதினஞ்சாயிரம். எவ்வளோ? அதுக்கு நான் முப்பது நாள் உழைக்கணுங்க. ஆனா இன்னைக்கு என்னுடைய சம்பளம் எவ்வளோன்னா மூணு நாளைக்கு இருபதாயிரம் சம்பாதிக்கிறேன், சரிங்களா? இதுக்கு எனக்கு மூணு மூணு வருஷம் தேவைப்பட்டது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணேன். இன்னைக்கு ஐயா, இந்த ஆமா ஐயா ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
சுருக்கமாக நான் முடிச்சுக்கிறேன். இதுதான் என்னுடைய வெற்றிக்கான காரணம். எப்பவுமே வந்து ஒரு பில்டிங்க்கு அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படிப்பட்ட வகுப்பு தான் இந்த ஜென் வகுப்பு நான் சொல்லுவேன், சரிங்களா? நன்றி.
ஓகே, நன்றி, நன்றி.
யாராவது யாராவது நான் வீடியோ போடும் வகையில் பெண்கள் யாராவது பேச துணிச்சல் இருந்தால் வரலாம். நீங்கள் பேசுறீங்களா? பார்வதி அம்மா பேசுறீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேரு பார்வதி. நான் சென்னையில இருக்கேன். நான் வந்து ஒரு ரிட்டையர்ட் ஐடி கன்சல்டன்ட்டு. நான் வந்து யூஎஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். யூகேல பதினேழு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இந்தியாவில் சர்வீஸ் பண்ணுங்கிற நோக்கத்துக்காக இந்தியாவுக்கு வந்திருக்கேன். தியானம் வந்து ரொம்ப நாளாக பண்ணுறேன். ஆனால் எனக்குள்ளர வந்து நிறைய குப்பையை சுமந்துட்டு இருந்தேன். என்னால் அந்த குப்பைகளை வெளியேற்ற முடியலை. நிறைய எதிர்மறை எண்ணங்கள்ல இருந்தேன். இப்போ நிறைய கொஞ்ச நாளாக வாழ்க்கையில சில பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. என்னால் எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து வெளியில வரவே முடியல. ஐயாவோட வீடியோலாம் கேட்பேன், கேட்டாலும் எனக்கு வர முடியல. அப்ப ஐயா சொன்னாங்க, ஜென் வகுப்புக்கு வா, சரியாயிடுவேன்னு சொன்னாங்க. ஸோ நேத்துக்கே வந்து என்னுடைய அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே போயிடுச்சு. அதை என்னால ஈஸியா வந்து கையாள முடியுது. இன்னொரு எண்ணம் எனக்குள்ள இருந்தது, நம்ம தான் ரிட்டையர் ஆயிட்டோமே, நம்ம தான் சேவிங்ஸ் எல்லாம் வச்சிருக்கோமே, ஸோ பணம் முக்கியம் இல்லை அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. இப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்னைக்கும் பணம் வேணும், பணம் இருந்தா அந்த வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்குங்கிற எண்ணமும் எனக்கு புரிஞ்சுது. அப்ப வாழ்க்கைக்கு எல்லாமே முக்கியம். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் பணம் தேவையில்லைங்கிறது இல்ல, பணம் எப்பவுமே தேவை, பணம் என்னைக்குமே ஈட்டணும், பணம் ஈட்டுறதுக்கு வயசு இல்ல அப்படிங்கறத புரிஞ்சுச்சு. இப்ப என்ன முழுசா தூய்மையாக்கி நேர்மறை எண்ணங்களோட பணம் முக்கியம் அப்படிங்கிற எண்ணத்தோட வெளியேறேன். மிக்க நன்றி ஐயாவுக்கு, மிக்க நன்றி.